செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
தமிழகத்தையே உலுக்கும் ஞானசேகரன் பார்த்த பலே வேலை. யார் இந்த சார் வெளிவருகிறது, சிக்கப்போவது யாரு? இந்த வீடியோவில் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நான் ஒரு வீடியோ தரேன். அண்ணாமலை அவர்கள் பேசினது தான் இது. சமூக வலைத்தளத்தில் நேற்று வைரலாகிட்டு இருந்தது. அதை தாண்டி ஞானசேகரன் தொடர்பாக காவல்துறையினர் ஏகப்பட்ட தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அதையும் சேர்த்தே பார்க்க போகிறோம். முதல்ல அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
கோட்டூருங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தியிருக்கேன். அந்த கல்யாணத்துக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் 2 நாளுக்கு முன்னாடி போனார். அவங்க இந்த கேஸுக்கு எப்படி சம்பந்தப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். நடவடிக்கை எடுப்பாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். தொலைபேசியில 23ஆம் தேதி இரவு டிசம்பர் இந்த கற்பழிப்பு நடந்த பிறகு அந்த லோக்கல் சப் இன்ஸ்பெக்டருக்கு போன் பண்ண திமுக கார யார்? 2 நாள் இதை போலீஸ் செட் பண்ணது யார்? அதனால இப்ப நான் பேச விரும்பலன்னு, அது ஒரு தனியா பேசணும். அந்த யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கு பெரிய விதமாக வரப்போறோம். 100% 100% மா சுப்பிரமணியம் அவர்கள் 100%, 100% நான் வெளியே சொல்லத்தான் போறேன், ப்ரூஃபோட வரப்போறேன். 100% மா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த விஷயத்துல உண்மையாக நடந்து கொள்ளவில்லை. யாரு மேல குற்றச்சாட்டு வைக்கிறேன், நான் வைக்கிறேன். கல்யாணத்துக்கு சொல்லிட்டேன், கோட்டூர்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கேன். 2 நாட்களுக்கு முன்பு நடந்துச்சு.
இந்த வீடியோவில் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட கால் டீட்டெயில்டு ரெக்கார்டு இருக்குது. ஞானசேகரன் தொடர்ந்து 2 ஆண்டு காலமாக யாரிடமெல்லாம் பேசியிருக்கிறான், யாரிடத்துல இருந்தெல்லாம் இவனுக்கு கால் வந்திருக்குது அப்படின்ற கால் டீட்டெயில்டு ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது. முதல்ல ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது வழக்கை விசாரிக்கட்டும். விசாரித்து இந்த ஞானசேகரனுடன் தொடர்பில் இருந்தாங்க இல்லையா, யார் அவனுக்கு உடந்தையாக இருந்தாங்க இல்லையா, அவங்க மீது எஃப்ஐஆர் பதிகிறாங்களான்னு பார்க்கலாம், கைது செய்கிறாங்களான்னு பார்க்கலாம். அதற்கு பிறகு கால் டீட்டெயில்டு ரெக்கார்டில் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்களை பற்றியான உண்மையை நான் வெளியே விடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இந்த கால் டீட்டெயில்டு ரெக்கார்டு அவருக்கு இல்லீகலாக கிடைச்சிதான். அதனால் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமு இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கின்ற பொழுது வெளிவிடக்கூடாது, அது அஃபென்ஸ் ஆகிடும், அதனால் அதை நான் விட போகிறதில்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த வழக்குக்கும் மா சுப்பிரமணியன் அவர்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்ற விஷயத்தையும் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னும், ரெண்டாவது இந்த வழக்கில் மா சுப்பிரமணியன் அவர்கள் முழுக்க முழுக்க உண்மையாக நடந்துக்கல அப்படின்னு சொல்கிறாரு நம்ம அண்ணாமலை அவர்கள்.
அது மட்டும் கிடையாது, நம்முடைய ஞானசேகரன் இருக்கான் இல்லையா, ஏன்டா குற்றவாளியை போய் நம்முடைய ஞானசேகரன் சொல்கிற நியாயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லும் பொழுது ஃப்ளோவில் வந்துடுச்சு, மன்னிச்சிடுங்க. ஞானசேகரன் குற்றவாளி இருக்கான் இல்லையா, அந்த குற்றவாளியை 23ஆம் தேதி கைது செய்கின்ற பொழுது அந்த தருணத்தில் காவல்துறைக்கு அரசியல் பெருந்தலை ஒருத்தர் கால் பண்ணியிருக்கின்றாராம். அவங்க யார் என்பதையும் நான் வெளியிட போகிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறார். அது மட்டும் இல்லை, நம்முடைய மா சுப்பிரமணியன் அவர்களுடன் 6 அமைச்சர்கள் கோட்டூர் என்ற ஒரு திருமண நிகழ்வுக்கு போயிருக்காங்க. ஸோ அங்கே நடந்தது என்ன என்பதை பற்றியும் நான் வெளிப்படுத்த போகிறேன், அப்போ தான் மொத்த பேரும் சிக்க போகிறாங்க அப்படின்னு அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சிருப்பார். ஸோ அண்ணாமலை சொல்கிறத பார்த்தா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது விசாரணையை செய்து முடிப்பதற்குள்ளாக இவரே வெளியே விட்டுருவார் போல இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக எஸ்ஐடி விசாரிப்பது காலதாமதமாகிறது. மக்கள்லாம் ரொம்ப பேர் ஆவலாடன் இருக்கிறாங்க, எப்படா யார் அந்த சார் என்று தெரியும் என்று சொல்லிட்டு. ஆனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் யார் அந்த சார் என்ற விஷயத்தை வெளியே கொண்டு வர மாட்டாங்க போல இருக்குது. ஞானசேகரன் தொடர்பாக பல விஷயங்கள் வெளியே வருது. ஆனால் யார் அந்த சார் என்ற விஷயமும் ஞானசேகரனுக்கும் நம்முடைய மா சுப்பிரமணியன் அவர்களுக்கும் என்ன தொடர்பு என்பதை பற்றியும் பேச மாட்டாங்க. மா சுப்பிரமணியன் அவர்களாவது வந்து எனக்கும் ஞானசேகரனுக்கும் என்ன தொடர்பு என்பது அவராவது சொல்வார்னு பார்க்குறேன், அவரும் சொல்ல மாட்டார். ஆனால் திமுக இருக்கக்கூடியவங்க பல பேரும் வந்து பொத்தாம்பொதுவாக சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு அமைச்சருடன் புகைப்படம் எடுத்துக்கிட்டாவே, ஒரு அமைச்சர் வீட்டில் போய் சாப்பிட்டாவே அமைச்சருக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்குதுன்னு எப்படி சொல்ல முடியும்? எத்தனையோ பேர் வராங்க, எங்களை சந்திக்கிறாங்க, எங்கள் வீட்டில் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கூப்பிட்றாங்களே என்ற மரியாதை கொடுத்து நாம் போய் சாப்பிட்றோம். அதுக்குன்னு முன்ன பின்ன தெரணுமா? ஓட்டு போட்ட மக்கள் அவங்களுக்கு மதிப்பளிக்கிறோம். ஸோ அப்படி சாப்பிடுவதோ கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்பதோ நாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க செய்கிற குற்றத்துக்கு ஆதாரமாகவும் இல்லை அவங்க குற்றத்திலேருந்து காப்பாற்றுறதுக்கும் நாம் உறுதுணையாக இருக்கணும்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி தான் மாசுடன் வந்து நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதில் ஒருத்தர் தான் ஞானசேகரன். இதை போய் பெருசாக பேசிட்டு இருக்கீங்களே. ஞானசேகரன் என்கின்றவனை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய ஆதரவாளர், அதனால் அவர் திமுக காரன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் காவல்துறை இந்த விஷயங்களை பற்றி சொல்லாமல் ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக ஒரு 10 ஆண்டு காலமாக சென்னை சிட்டிக்குள்ளே பல இடங்களில் திருடிக்கிட்டே இருந்திருக்கிறான். அப்படி திருடி திருடி பல தருணங்களில் மாட்டினதுனால காவல்துறை அவனை வச்சு செஞ்சிருக்குது. அப்படி வச்சு செஞ்சதுனால கடைசியில் அவன் என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஐயா இனிமேல் நான் திருட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்டனை அனுபவிச்சுட்டு 2019 வெளியே வந்திருக்கிறான். அப்படி வெளியே வந்தவன் மீண்டும் கோட்டூர்புரம் பக்கத்தில் பல இடங்களையும் போய் கைவரிசை காட்டிருக்கான். இப்படி கைவரிசை காட்டினதால அவன் மீது ஏகப்பட்ட வழக்குகள் பதியப்பட்டிருக்குது. அப்படி பதியப்பட்ட பிறகு அவன் வரலாற்று பதிவு குற்றவாளியாக காவல்துறையினால் அடையாளப்பட்டிருக்கான். ஸோ இவன் வந்து குற்றவாளி, இவன் எங்கே இருந்தாலும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மீது இருக்கக்கூடிய எல்லா வழக்குகளையும் போட்டு ஸ்டேஷனில் ஒட்டுருவாங்க. அதனால் சரித்திர பதிவேடு குற்றவாளியாக இருப்பதனால் இவன் சிட்டிக்குள்ளே திருடுறதை விட்டுட்டு இருக்கான். அதற்கு பிறகு சிட்டிலேருந்து வெளியே வந்து புறநகர் பகுதியாக இருக்கக்கூடிய பள்ளிக்கரணை, தாம்பரம் இந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளடிச்சிருக்கான். பிறகு தாம்பரம், அதுக்கப்புறம் வந்து பள்ளிக்கரணை இவையெல்லாம் இவன் திருடுற நோட்டத்தை காவல்துறையினர் பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இது, இந்த பக்கம் திருடனா கண்டுபிடிச்சாங்களேன்னு சொல்லிவிட்டு மீண்டும் கொஞ்சம் தள்ளி போய் புறநகர் பகுதியில் திருடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீலாங்கரை, காணாத்தூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோவளம் இந்த பகுதியில் போயிட்டு கைவரிசை காட்டியிருக்கிறான். இவன் திருடுவது எப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல கூகுள் மேப் மூலமாக வீடுகள் எங்கே இருக்குது அப்படின்னு தேடுவான். அந்த வீடுகளை தேர்ந்தெடுப்பதே ஒரு புதிய கலை தான் அவனுக்கு. எப்படின்னா வீடுகள் தனியாக இருக்குதா அப்படின்னு பார்ப்பான். அப்படி தனியாக இருக்கின்ற வீட்டில் சிசிடிவி கேமராக்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் மேப்பில் எல்லாவற்றையும் சர்ச் பண்ணிடுவான். அப்படி சிசிடிவி கேமராக்கள் இல்லாமல் ஆள் அரவமற்ற தனியாக இருக்கக்கூடிய பெரிய பங்களாக்களாக பார்ப்பான். அதற்கு பிறகு ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு அவன் கிளம்பி போவான். அப்படி போய் வீட்டினுடைய பின்புறத்தில் நிறுத்திட்டு பிறகு பைப்பில் ஏறி வீட்டுக்குள்ளே நுழைந்து கொள்ளடிச்சிட்டு அதே பக்கத்தில் இறங்கி காரில் ஏறி வந்துடுவான். ஆனால் இவனுக்கு இன்னொரு வியாதியும் இருக்குது. ஒருவேளை தனியாக இருக்க வீட்டில் போயிட்டு இவன் கொள்ளடிக்கின்ற போது அங்கே பெண்கள் இருந்தாங்கன்னா அந்த பெண்களை பாலியல் சீண்டலும் இவன் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி சீண்டனா கூட பரவாயில்ல, அதை வீடியோ எடுக்கக்கூடிய மனநோயாளியாகவும் இருந்திருக்கிறான் இந்த ஞானசேகரன். அப்பேற்பட்ட கொடூரனாக இவன் செயல்பட்டிருக்கிறான். இப்படி இவன் மீது ஏகப்பட்ட வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. கடைசியில பள்ளிக்கரணில் திருடி இருக்கிறான் இவன். கடைசியாக சிக்குவதற்கு முன்பாக அந்த வீட்டில் திருடிட்டு வருகின்ற பொழுது அவங்க புகார் அளிக்கிறாங்க டிசம்பர் 13ஆம் தேதி. அப்போது காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் அவனை பிடிக்கணும், எவன் திருடனா அப்படின்னு சொல்லிவிட்டு அவனை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு சிசிடிவி காட்சிகளை ஆராய்கின்றார்கள். அப்படி ஆராய்கின்ற பொழுதுதான் ஒரு வீட்டில் கொள்ளடிச்சிட்டு கொள்ளடிச்ச பணத்துடன் நகையுடன் வந்து பார்த்தீங்கன்னா தார் என்ற மகேந்திரா வேனில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பொருளையும் எடுத்து வச்சுக்கிட்டு கருப்பு வண்டியில் சர்றன்னு வந்துக்கிறான் இந்த ஞானசேகரன். ஸோ அந்த தார் வண்டியை காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராக்களில் கண்டுபிடிச்சி அவனை நெருங்குறாங்க. அதற்குள்ளாக டிசம்பர் 23ஆம் தேதி வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்துட்றாங்க. சரி, இந்த ஞானசேகரன் வந்து இந்த கொள்ளை சம்பவத்துக்காகத்தான் பிடிக்கிறாங்க காவல்துறை. கடைசியில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் இவன் பிரதான குற்றவாளி இருக்கிறான், இவன் தான் அந்த பொண்ணை சீரழிச்சிருக்கிறான் அப்படின்றது உறுதியாகிறது. ஆனால் இவன் எப்போதுமே கொள்ளைக்கு ஆட்டோ தான் எடுத்துகிட்டு போவானா, ஆனால் கடைசி முறையில் தார் வண்டி எடுத்துகிட்டு போனானா. இந்த ஞானசேகரனை திருட்டு வழக்கில் கைது பண்ணுகின்ற போதுதான் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் இவன் சிக்கியிருக்கிறான். ஸோ அந்த 23ஆம் தேதி இவனை கைது பண்ணி விசாரிக்கிறாங்க.
அப்படி விசாரிக்கின்ற பொழுது அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் இவனுக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு தெரியுதா என்னன்னு தெரியல. ஆனால் அவனை விட்டுடுறாங்க. ஆனால் 2 நாள் கழித்து மீண்டும் அதே டிசம்பர் 25ஆம் தேதி அவனை கைது பண்ணுறாங்க. 23ஆம் தேதி கைது பண்ணி அவனை ஏன் விடுவிக்க வேண்டும், அந்த தருணத்தில் அவங்ககிட்ட இந்த செல்போனை மட்டும் வாங்கிக்கிட்டு ஏன் அவனை விடுவிக்கணும் அப்படின்னு வந்து பல பேரும் கேட்டாங்க. ஒருவேளை இவன் திருட்டு வழக்கில் கைதாகிருக்கிறான் அப்படின்னாலும் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் இவனுக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுனாலும் ஒருவேளை இவன் செத்துட்டு இருந்தான்னு வச்சுங்களேன், உண்மையான குற்றவாளி யாருன்னு தெரியாமல் போயிடும் இல்லையா? அதனால் காவல்துறையினர் டிசம்பர் 23ஆம் தேதி கைது செய்து அவனை வெளியே விட்டது தவறு அப்படின்றத எல்லாரும் சொல்கிறாங்க. அதைத்தான் அண்ணாமலை அவர்களும் முதல் வீடியோவிலே சொல்லியிருப்பார். டிசம்பர் 23ஆம் தேதி ஞானசேகரனை கைது பண்ணுறாங்க. அந்த தருணத்தில் அவனை வெளியே விடுங்கய்யா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து காவல்துறை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. அந்த பெரும்புள்ளி யாருன்றது எனக்கு தெரியும். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது அந்த ஆளை வெளியே கொண்டு வருதா இல்லையான்னு பார்க்கலாம். அப்படி வெளியே வரலன்னு வச்சுங்களேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஞானசேகரன் விஷயமானது எதிர்கட்சியில் கையில் எடுக்கலைன்னு வச்சுங்களேன், இந்நேரம் ஞானசேகரன் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு இருப்பான். இரண்டாவது, சோசியல் மீடியாவும் மீடியாக்களும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த மாணவிக்கான கொடுமையை பற்றி விவாதம் நடத்தலன்னு வச்சுங்களேன், ஞானசேகரன் வெளியே வந்துட்டு இருப்பான், அவன் தப்பிச்சிட்டு இருப்பான். அதனால் ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் திருடுதல கூட கை தேர்ந்தவனாக இருக்கிறான்பா. ஆனால் இத்தனை வீட்லேயும் கொள்ளடிச்சிருக்கானே, என்னென்னத்தை தேத்திருக்கிறான், அதை தேத்தனதெல்லாம் எங்கே வச்சிருக்கிறான் அப்படின்னு கொஞ்சம் தேடி பார்க்கின்ற போது ஒரு வீட்டில் கொள்ளடிக்க போயிருக்கான். பெரிய பங்களாவாக இருந்திருக்குது. அந்த வீட்டில் கொஞ்சம் பணமும் ஒரே ஒரு செல்போன் மட்டும்தான் இருந்துதான். ஏமாற்றத்துடன் வந்துட்டு இருக்கான். ஆனால் அடுத்தடுத்து 7 வீட்டில் கை வச்சிருக்கான். 7 வீட்டில் லம்பாக மாட்டிருக்குது. அது மட்டும் இல்லை, 250 சவரன் நகையும் லம்பாக மாட்டிருக்குது. இன்றைக்கி சவரனுடைய விலை என்ன இருக்குது? சரி, இது 7 வழக்கில் மட்டும்தான். ஆனால் அவன் கிட்டத்தட்ட 2011லிருந்தே வந்து இந்த திருட்டு தொழிலை பார்த்துருக்கான். அதிமுக ஆட்சியில் இவனை கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் திமுக ஆட்சியில் தான் இவனை சரித்திர பதிவேடு குற்றவாளியாக இருந்தாலும் சுதந்திரமாக சுற்றி இருக்கின்றான். அதிலே வந்து ஆரம்பத்தில் சந்தேகப்பட்டாங்க. இப்படி கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலமாக திருட்டு தொழிலே செஞ்சிருக்கிறானே, இன்னும் எவ்வளோ கொள்ளடிச்சிருப்பான் அப்படின்னு பார்க்கும்போது திருடுவதில் நகைகளாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதை அடகு வைப்பது கிடையாதான், நேராக கொண்டு போய் வித்துற வேண்டியது. கேட்டால் என் பொண்டாட்டிது, எங்கள் புள்ளி இது, எங்கள் அம்மாவது அப்படின்னு சொல்லிட்டு பல சேட்டு கடைகளில் போய் விற்றுருவானான். அந்த பணத்தை வாங்கின்னு வந்து மனைவிகளுக்கு கொடுத்துருவானான். சில நகைகளை வந்து பார்த்திங்கன்னா அவங்க மனைவிகளுக்கும் கொடுத்துருவானான். அதையெல்லாம் தாண்டி ஞானசேகரன் மீந்து போகிற பணத்தை ஷேர் மார்க்கெட்டில் போட்டு வச்சுருக்கானான். கொள்ளை அடித்து எப்படிலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கான் பாருங்க. ஆனால் நம்மளுக்கும் தான் நேர்மையாக உழைச்சி 10 காசு வருது. அந்த 10 காசை மிச்சம் பிடிச்சி அதை வீட்டில் கூட சேர்த்து வைக்க முடியல, எங்கேயும் டெபாசிட் பண்ண முடியல. ஆனால் கொள்ளை அடித்து இவன் எங்கே போட்டிருக்கான்? ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறான். ஸோ ஆலந்தூர் காவல் நிலையத்தில் இவன் திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்டு இருப்பதனால, 7 வழக்கு தொடர்பாக விசாரிக்கப்பட வேண்டியிருப்பதனால ஆலந்தூர் நீதிமன்றத்தில் காவல்துறையினர் வந்து எங்களுக்கு இவனை 5 நாள் போலீஸ் காவலில் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. 3 நாள் கொடுத்தாங்களாம். 3 நாள் விசாரித்திருக்கின்றார்களாம். அப்படி விசாரித்ததில் அவங்ககிட்ட இருந்து 100 சவரன் நகைகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறதா, இன்னும் 150 சவரன் நகைகள் வந்து கைப்பற்றப்பட வேண்டுமா. அதனால் ஞானசேகரன் அவர்களை திங்கட்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கூடுதலாக போலீஸ் காவலில் ஞானசேகரனை எடுக்க போகிறாங்களாம். அப்படி எடுத்து விசாரிக்கின்ற பொழுதுதான் அந்த 150 சவரன் எங்கே இருக்குது என்ற விஷயம் அது நன்றாக தெரியும். அந்த தருணத்திலேயாவது அந்த 150 சவரனை விற்று தாயா திமுக பெரும்புள்ளிகளுக்கு செலவு செஞ்சு அவங்களா கூட நான் இருந்தேன் அப்படின்னு சொல்ல போகிறானா? சொன்னால் மட்டும் இந்த ஊடகம் உண்மையை சொல்லிடுமா? இல்லை காவல்துறை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் திமுக பெரும்புள்ளிகளுடன் நெருக்கமாக இருப்பதற்காக அதை செலவு செய்தேன் அப்படின்னு சொல்லவா போகிறான்? நிச்சயமாக நமக்கு தெரியாத விஷயம் அண்ணாமலை சொல்கிற வரைக்கும் யார் இந்த சார்? அதோட பொண்டாட்டிக்கு மட்டும்தான் இந்த நகை கொள்ளடிச்சு விற்று அந்த பணத்தை செலவு பண்ணானா, இல்லை வேற யாருக்காவது, இல்லை வேற யாராவது கூட்டாளிக்காக செலவு பண்ணானா, இல்லை யார் அந்த சார் என்று சொல்கிறோமே அவங்களுக்காக செலவு பண்ணானா என்பதெல்லாம் நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஆனால் ஞானசேகரனை பார்க்கின்ற பொழுது சாதாரண ஆள் மாதிரி தாங்கிறான். ஆனால் அவன் பலே கில்லாடி வேலை பார்த்துருக்கிறான். இந்த விஷயங்கள் வெளி வந்திருப்பது தமிழகத்தையே உலுக்கி இருக்கிறது. இன்றைக்கி சமூக வலைத்தளம் முழுவதுமே பேசப்படும் பொருளாக இருக்குது. நிச்சயமாக அண்ணாமலை சொல்கிற வரைக்கும் நமக்கு யார் இந்த சார் என்ற விஷயம் தெரிய போகிறது கிடையாது. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.